அனைவருக்கும் வணக்கம். அறிவியலுக்கு சவால் விடும் திருப்பதி ஏழுமலையானின் சிலை பலருக்குமே தெரியாத கருவறை ரகசியங்களை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகின் பணக்கார கடவுளாக இருப்பவர் திருப்பதி ஏழுமலையான். திருப்பதி கோவிலுக்கு தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் சென்று வராங்க. திருப்பதிக்கு சென்று வந்தால் திருப்பம் ஏற்படும். கேட்டதை கொடுக்கும் கலியுகத்தின் தெய்வமாக இருக்கக்கூடியவர் தான் ஏழுமலையான். சிலை பற்றிய பலரும் அறியாத ஆச்சரியமான தகவல்கள் நிறையவே இருக்குது. இதை பற்றி நாம் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி ஏழுமலையானுக்கு சமர்ப்பிக்கப்படும் மலர்கள், வெண்ணெய், பால், தயிர், துளசிட்ட உள்ள பொருட்கள் அனைத்துமே ஒரு சிறிய கிராமத்தில் இருந்து தான் கொண்டு வரப்படுது. அந்த கிராமம் முழுவதுமே மிகவும் பாதுகாக்கப்படுவதாகவும் திருப்பதி அருகே இருக்கக்கூடிய வெளி வட்டார பகுதிகளில் வெளியாட்கள் யாருமே செல்லக்கூடாது. இந்த கிராமத்தை பற்றி சரியான தகவல்கள் யாருக்கு தெரிகிறது அளவுக்கு ரகசியமாக பாதுகாக்கப்பட்டு வரதாகவும் சொல்லப்படுது. திருப்பதி கோவில் கருவறையில் பெருமாள் நின்ற கோணத்தில் காட்சி அளிப்பார். உலகில் பணக்கார கடவுளாக இருக்கக்கூடியவர் தான் திருப்பதி ஏழுமலையான். திருப்பதி கோவிலுக்கு தினமுமே லட்சக்கணக்கான பேர் சுவாமி தரிசனம் செஞ்சு வராங்க. திருப்பதிக்கு சென்று வந்தால் திருப்பம் ஏற்படும். கேட்டதை கொடுக்கும் கலியுக தெய்வம் என்பது அனைவருக்குமே தெரியும். ஆனால் திருப்பதி கோவில் பற்றியும் ஏழுமலையான் பற்றியுமே பலருக்கும் தெரியாத பல அதிசயங்கள், ஆச்சரியங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கு. திருப்பதி ஏழுமலையானுக்கு சமர்ப்பிக்கப்படும் மலர்கள், வெண்ணெய், பால், தயிர், துளசி உள்ளிட்ட பொருட்கள் அனைத்துமே ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் இருந்து கொண்டு வரதாகவும் அந்த கிராமம் மிகவும் பாதுகாக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. திருப்பதி அருகே இருக்கக்கூடிய மிக சிறிய கிராமத்தை இதுவரை யாரும் பார்த்தது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் திருப்பதி அருகே இருக்கக்கூடிய இந்த கிராமத்திற்கு வெளியாட்கள் யாருமே செல்லக்கூடாதான். இந்த கிராமத்தை பற்றிய சரியான தகவல் கூட யாருக்கும் தெரியாத அளவுக்கு ரகசியமாக பாதுகாக்கப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுது. திருப்பதி கோவில் கருவறையில் பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சி அளிப்பார் என்பது அனைவருக்குமே தெரியும். ஆனால் பெருமாள் திருப்பதி கருவறையின் மைய பகுதியில் இல்லை என்று உங்களுக்கு தெரியுமா? திருப்பதி கருவறையில் வலது புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஓரத்தில் தான் பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சி அளிக்கிறார். திருப்பதியில் கோவில் இருக்கக்கூடிய பெருமாளின் முடி அச்சு அசலாக உண்மையான முடி போலவே இருக்கும். மிகவும் மென்மையான நீண்ட தலைமுடியுடன் பெருமாள் இருப்பதாக சொல்லப்படுது. ஒருமுறை பெருமாளுக்கு தலையில் காயம் ஏற்பட்ட போது நீலாதேவி என்ற காந்தர்வ இளவரசி தனது முடியின் ஒரு பகுதியை எடுத்து அதை வைத்து காயத்திற்கு கட்டும் போடும்படி கேட்டிருக்காங்க.
அந்த பெண்ணின் அன்பை பார்த்து நெகிழ்ந்து போன பெருமாள் அதை ஏற்றுக்கொண்டிருக்காரு. ஆனால் பெருமாள் உண்மையான முடிவுடன் இருப்பதாக கூறப்படுது. இதுவே காரணமாகவும் திருப்பதிக்கு வரக்கூடிய பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் எனவும் வேண்டுதல் நிறைவேற்றிய பிறகு மொட்டை போடும் பழக்கத்தை பின்பற்றி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பதி கோவிலில் இருக்கக்கூடிய ஏழுமலையான் விக்கிரகத்தின் அருகில் காதை வைத்து கேட்டார் அலைகள் ஓசை கேட்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பெருமாளுக்கு முன் இருக்கக்கூடிய மண் விளக்கு அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கும். இந்த விளக்கை யார் எப்போது ஏற்றினார் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் பல ஆண்டுகளாக இந்த விளக்கு அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. 19ஆம் நூற்றாண்டுல திருப்பதி பகுதியை ஆண்ட மன்னன் கொடூர குற்றம் புரிந்து 12 பேருக்கு மரண தண்டனை விதிச்சிருக்காங்க. மன்னரின் உத்தரவின் பேரில் 12 பேருக்குமே தூக்கில் தொங்க விடப்பட்டிருக்காங்க. அவர்கள் இறந்த பிறகு குற்றவாளிகளின் உடல் பெருமாள் கருவறை சுவற்றில் தொங்கவிடப்பட்டது. அப்போது பெருமாள் நேரில் தோன்றியதாகவும் சொல்லப்படுது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பெருமாள் சிலைக்கு பின்னால் ஈரப்பதம் இருந்து கொண்டே இருக்கும். புரோகிதர்கள் பல முறை முயற்சி செய்த போது அதை உலர வைக்க முடியவில்லை. காலை மாலை பூஜையின் புதிய மாலைகள் சாற்றப்படும் போது ஏற்கனவே போடப்பட்ட மாலைகளை கர்ப்பகிரகத்திற்கு வெளியே எடுத்து வரக்கூடாது என்பது திருப்பதி கோவிலின் விதி. இதனால் பெருமாளுக்கு அணிவிக்கப்படும் மாலைகளை சிலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய நீரோடையில சேர்த்து விடுறாங்க. இந்த மாலைகள் திருப்பதியில இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் வெற்பேடு என்ற இடத்துல தேங்கி நிற்பதை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏழுமலையான் சிலை மீது எப்போதுமே பச்சை கற்பூரம் பூசப்படுது. பச்சை கற்பூரத்தை எந்த கல்லில் பூசினாலும் அந்த கல்லில் விரிசல் ஏற்படும் தன்மை கொண்டது. ஆனால் ஏழுமலையானின் சிலையில் இதுவரை பச்சை கற்பூரத்தை பூசப்பட்டதற்கான அடையாளம் இருக்காது. பச்சை கற்பூரத்தில் இருக்கக்கூடிய வேதிப்பொருள் எதிரான ஏழுமலையானின் சிலை தொடர்ந்து எதிர்வினையாற்றி வருகிறது அப்படின்னு சொல்லலாம். திருப்பதி ஏழுமலையான் கல்லால் ஆனதுதான் என்றாலுமே அது உயிர்ப்புடன் இருக்கு. பெருமாளின் உடல் எப்பொழுதுமே 110 டிகிரி பாரன்ஹீட் வெப்பநிலையில் தக்க வைத்து கொண்டிருக்கிறதாகும். திருமலை 3000 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய குளிர் பிரதேசம். ஆனால் பெருமாளின் உடல் மட்டுமே 110 டிகிரி வெப்பநிலையில் சூடாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தினமும் காலையில் அபிஷேகம் முடிந்த பிறகு ஏழுமலையானின் திருமேனி மீது வியர்வை துளிகள் படும். அவற்றை புரோகிதர்கள் பட்டு துணியால் துடைப்பாங்க. மேலும் வியாழக்கிழமையில் அபிஷேகத்திற்கு ஏழுமலையானின் நகைகளை புரோகிதர்கள் அகற்றினால் அது மிகவும் சூடாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு.
உலகில் பணக்கார கடவுளாகும், தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசித்து செல்லக்கூடிய கடவுளாகவும் இருக்கக்கூடியவர் தான் திருமலை திருப்பதி ஏழுமலையான். திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும், கேட்டதை கொடுக்கும் கலியுக தெய்வம் என பெருமாளின் மகிமைகள் பற்றி பலருக்குமே தெரியும். ஏழுமலையானின் மகிமைகள் மட்டுமல்ல, கோவில் பற்றியும் தகவல்கள் நிச்சயம் அனைவருக்குமே ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. மனித சக்திக்கும் மனிதர்களின் அறிவுக்கும் அப்பாற்பட்டது தான் தெய்வ சக்தி. அப்படி ஏழுமலையான் குடியிருக்கக்கூடிய கருவறையில் மறைந்திருக்கக்கூடிய பல அதிசயங்களை பற்றி நம்ம தெரிஞ்சு கொள்வது மிகவும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடியதாக தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இப்படி பல்வேறு ஒரு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு. கலியுகத்தின் கண் கண்ட தெய்வமாக இருக்கவர் கூடியவர் தான் திருப்பதி ஏழுமலையான் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தரிசிக்க வரக்கூடிய பக்தர்களை காக்கும் கடவுளாகவும் இருக்கார். மகாவிஷ்ணுவின் அன்புக்குரியவரான திருப்பதி ஏழுமலையான காண கண் கோடி வேண்டும். பூலோக வைகுண்டம் என வர்ணிக்கப்படும் திருப்பதி உலக அளவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. அது மட்டும் இல்லாமல் இதற்கு மேலும் பெருமை சேர்க்கும் வகையில் கலியுக வைகுண்டம் என அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி இருக்கக்கூடிய ஏழுமலையான் கோவிலுக்கு தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செஞ்சு வருவதும் மிக சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பெருமாளை தரிசிக்க வரக்கூடிய பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றிய பிறகு மொட்டை போடும் பழக்கத்தை கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பதி ஆந்திர மாநிலத்தில் உள்ள ஒரு வைணவ தலமாக இருக்கு. திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில் மிகவும் சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்கு. திருப்பதி ஆலயத்தில் இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் சிலா தோரணம் என்ற அபூர்வ பாறை இருக்கு. உலகத்திலேயே இந்த பாறைகள் தான் இங்கு இருக்கிறதாகவும் ஏழுமலையானின் திருவடையில் 365 நாட்களுமே இங்கு பச்சை கற்பூரம் தடவுவதாகவும் சொல்லப்படுது. எந்த ஒரு கருங்கல் சிலையானாலும் எங்காவது ஒரு இடத்துல சிற்பியின் உளிப்பட்டிருக்கக்கூடிய இடம் தெரியும், உலோகத்தை உருக்கி வார்த்த இடம் தெரியும். ஏழுமலையான் திருவுருவ சிலையில் அப்படி எந்த ஒரு அடையாளமும் தெரியவில்லை. எந்த ஒரு கருங்கல் சிலையானாலும் எடுத்துக்கொண்டாலுமே அது சொரசொரப்பாக இருக்கும். ஆனால் திருப்பதி ஏழுமலையானின் திருமேனிகள் நுணுக்க வேலைப்பாடுகள் எல்லாமே மெருகு போடப்பட்டது போல தெளிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விக்கிரகத்தில் நெத்தி சுட்டி, காதணிகள், புருவங்கள், நாகாபரணங்கள் எல்லாமே நகைக்கு பாலிஷ் போட்டது போல பளபளப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு. ஏழுமலையானுக்கு அபிஷேகம் செய்ய இன்று நாம் கட்டணம் செலுத்தினால் 3 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.